ஓம் நம சிவாய நம. அனைவருக்கும் வணக்கம். ஒரு ஆன்மீகவாதியின் வாழ்க்கை என்பது எப்படி இருக்கும், அவர்கள் எப்படியாப்பட்ட ஒரு வாழ்க்கை என்பது வாழ்கின்றார்கள், நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஒரு சாதாரண ஒரு வாழ்க்கை, அன்றாடம் தினம் குடும்பத்தில் இருந்து வாழக்கூடிய அந்த இல்லற வாழ்க்கையில் கூட நீங்கள் ஏதோ நிம்மதியாக வாழ்ந்து விடலாம். ஆனால் இந்த ஆன்மீக வாழ்க்கை, அதாவது இந்த ஆன்மீக பயணம், இந்த துறவு நிலை, இந்த வாழ்க்கை என்பது முற்றிலும் வேறுபடும். நீங்கள் சாதாரண இந்த இல்லற வாழ்க்கையை விட இந்த ஆன்மீக வாழ்க்கை என்பது முற்றிலும் வேறுபட்டு காணப்படும். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த இல்லற வாழ்க்கையில் வரக்கூடிய சின்ன சின்ன வழிகளை விட இந்த ஆன்மீக பாதையில் செல்லும் பொழுது வரக்கூடிய அந்த வழிகள் என்பது பல மடங்கு அதிகமாக இருக்கும். ஏன் இது பல மடங்கு அதிகமாக இருக்குது, அவங்க எப்படியாப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சாதாரணமாக இருக்கக்கூடிய இல்லற வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த கஷ்டம் இந்த ஆன்மீக பயணத்தில் உங்களால் அனுபவிக்கவே முடியாது. அப்படியாப்பட்ட கஷ்டம் வரும். ஏன் ஆன்மீக பயணத்தில் மட்டும் இப்படியாப்பட்ட கஷ்டங்கள் என்பது அதிகமாக வருகிறது என்றானால், நீங்கள் அதாவது இல்லறத்தில் வாழக்கூடியவர்கள் மெய், அதாவது உண்மை தெரியாமல் வாழ்ந்து கொண்டு இருப்பீர்கள். உண்மை என்றால் நீங்கள் என்றால் யார், எதற்காக வந்தீர்கள், இந்த உங்களை சுற்றி நடப்பதெல்லாம் என்ன அப்படி என்கின்ற அந்த உண்மை தெரியாமல் மாயையில் உழன்று வாழ்ந்து கொண்டு இருப்பீர்கள். அதனால் உங்களுக்கு பல பிறவிகள் என்பது இருக்கு. பல பிறவிகள் என்பது இருக்கும்போது பல பிறவிகள் எடுத்து அந்த அந்த தன்மையை கர்ம வினைகளை அனுபவிச்சுக்கிட்டே இருப்பீங்க. அப்போ ஏன் உங்களுக்கு வலி கம்மியாக இருக்குன்னா, காரணம் என்பது உங்களுக்கு இன்னும் பல பிறவிகள் இருக்குது. அதனால் உங்களுக்கு உண்மைகள் தெரியாததுனால உங்களுக்கு வலி இல்லாமல் ஏதோ ஒரு மாதிரி கொஞ்சம் சுகமான ஒரு வாழ்க்கை என்பது இருக்குது. அப்போ ஆன்மீகவாதிகளுக்கு ஏன் அதிகமாக கஷ்டம் வருகிறது என்றானால், அவர்கள் மெய், அதாவது உண்மையை தெரிந்து இந்த கணத்தில் வாழக்கூடியவர்கள். உண்மைனா எது, இறைவன்னா எது, சுற்றி நடப்பதுனா எது, மெய்யினா எது, பொய்யினா எது, மாயைனா என்ன, நாம்னா என்ன, ஒவ்வொரு உயிர்னா என்ன அப்படி என்று அனைத்தையும் உணர்ந்து எது இறைவன், எது அழிவில்லாதது அப்படி என்கின்ற அந்த ஏக இறைவனை பிடித்து அந்த பற்றக்கூடிய அந்த தன்மையில் பயணிக்கக்கூடியவர்கள். அவர்களுக்கு ஏன் கஷ்டம் அதிகமாக வருது அப்படின்னா, அவர்கள் பல ஜென்மத்தில், பல ஜென்மம் தான் எல்லாரும் எடுத்துருக்குறோம். அந்த பல ஜென்மத்தினுடைய வினையை இந்த ஜென்மத்திலே அவங்க அனுபவிப்பாங்க. உங்களுக்கு இந்த இல்லறவாசிகளுக்கெல்லாம் அந்த அடுத்தடுத்த ஜென்மம் உண்டு. அப்படி அடுத்த ஜென்மம் இருக்கிறதுனால உங்களுக்கு கர்மா அந்தந்த ஜென்மத்தில் அனுபவிக்கலாம். அப்போ இவர்களுக்கு இந்த ஜென்மத்திலேயே அந்த கர்மா என்பது இந்த பிறவி என்பது முடிக்கப்படுறதுனால இந்த ஜென்மத்திலேயே அவங்களுடைய ஒட்டுமொத்த கர்மாவையும் கரைக்கப்படும்.
அடுத்து பிறவி என்பது அவர்களுக்கு இருக்காது, இறைநிலை அடைந்து விடுவார்கள். அதற்காகத்தான் அவர்களுக்கு கஷ்டங்களும் வலிகளும் வேதனைகளும் அதிகமாக இருக்கும், சுமைகளும் அதிகம் வேகமாக இருக்கும். இப்போது உங்களுடைய அந்த வலிகள் என்பது உங்களுடைய கர்மா எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அடுத்தடுத்த பிறவியில் கொஞ்சம் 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 கொஞ்சமாக கரைஞ்சிக்கிட்டு அது கரையும். அப்பவும் முழுவதுமாக கரையுமானா கரையாது. நீங்கள் கர்மாவை சேர்த்துக்கிட்டு தான் இருப்பீங்க. உண்மை தெரியாத வரைக்கும் கர்மா என்பது உங்களுக்கு சேர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். அப்போ இவர்கள் இந்த பிறவியிலேயே மிகப்பெரிய பல ஜென்மத்தில் செய்த அந்த பாவ புண்ணியங்கள் அனைத்தையும் வந்து இவர்கள் மேல் வந்து மிகப்பெரிய பாரமாக வைத்து அவர்கள் வந்து கழித்து கொண்டிருக்கின்றார்கள். அப்போது வலி என்பது பெரும் வேதனையாக இருக்கும். இப்போ ஒரு இல்லற வாழ்க்கையில் இருந்து கொண்டு ஒரு சின்ன ஒரு வலி வேதனை வந்தாலே உங்களால் தாங்க முடியவில்லை. அப்போது இப்படி அந்த கர்மா என்பது வந்து துடைக்கப்படும் போது வலி என்பது நரக வேதனைகளாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நன்றாக தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஒரு சாதாரண ஒரு இல்லற வாழ்க்கையில் வாழக்கூடிய ஒரு மனிதனை விட ஆன்மீகம், அதாவது துறவி, ஆன்மீகவாதிகள், இது மாதிரி சொல்லக்கூடிய இந்த சாதுக்கள் இறைவனை நோக்கி போகக்கூடிய பாதையில் யார் யாரெல்லாம் செல்கின்றார்களோ அவர்களை சாதாரண ஒரு மனிதனாக நினைக்காதீர்கள். பல பேர் வந்து அப்படி தான் நினச்சிக்கிட்டு அவர்களை வந்து தீய வார்த்தைகள் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. எப்படி அப்படின்னா வந்து அவங்க என்னமோ அவங்களுக்கு வாழவே தெரியாமல் போயிட்டாங்க. பல பேர் அப்படி தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு வாழ தெரில, ஒரு குடும்பம் இல்லை, வாழ தெரியாமல் அவங்க அப்படி இப்படி போய் உட்காந்துக்கிட்டாங்க அப்படின்னு மட்டும் நினச்சிடாதீங்க. ஏன் அவங்க அப்படி போனாங்கன்னா உண்மையை உணர்ந்தவர்கள். இவை அனைத்தும் மாயை, இதனால் எதுவும் கிடைக்காது, மெய் என்பது இறைவன் மட்டும்தான். இந்த மாயைக்குள் உழன்றால் திரும்ப திரும்ப பிறந்து பிறந்து ஒவ்வொரு பிறவியிலையும் ஒவ்வொரு குடும்பம் வந்து நமக்காக உருவாகி அந்த கர்மாவை அனுபவித்து திரும்ப திரும்ப இந்த மாயையிலே உழன்று கொண்டே இருக்க வேண்டும் என்கின்ற அந்த உண்மையை உணர்ந்து இறைவன்தான் மெய் என்று அதை நோக்கி பயணப்படக்கூடியவர்கள். நன்றாக தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். ஆன்மீக வாழ்க்கை, ஆன்மீக பயணம் என்பது சாதாரண பயணம் என்பது கிடையாது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ஓம் நம சிவாய நம.